உயர்ந்த மனிதன் படத்தில் நடிகர் திலகத்தினுடைய கதாபாத்திரத்தை நான் அவரை போல் சிறப்பாக பண்ண முடியும் என்று நினைக்கவில்லை. ரெண்டு கத்தி ஒரே உரக்குள்ள இருக்கக்கூடாது, எனக்கு என்னமோ இது சரியாக வராது. அவர் மிகப்பெரிய அறிவாளி, அவரே மிகப்பெரிய டைரக்டர், நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன் என்று பாலச்சந்தர் ஒதுங்கி கொண்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த உயர்ந்த மனிதன் படத்தையும் திலீப் குமார் தன்னால் நடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பாபு படத்தையும் கைரிக்ஷா என்பது டில்லி, மும்பை போன்ற நகரங்களில் இல்லை என்பதால் அதன் மீது என்ன முடிவெடுப்பது என்கின்ற குழப்பத்திலும் அவர் ஆழ்ந்து விட்டார். ஒரு வழியாக ஏவிஎம் நிறுவனத்தார் என்ன முடிவுக்கு வந்தார்கள் என்றால், நாடுதோறும் அந்தந்த மொழிகளில் நல்ல நடிகை நடிகையர், நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் இருந்தாலும் திரைமொழி சேனலின் நேயர்களே, உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நாம் ஏற்கனவே பல வீடியோக்கள் பார்த்துருக்கோம். அதில் ஒரு வீடியோவில் ஏவிஎம் நிறுவனம் நடிகர் திலகத்தை வைத்து 125வது படம், நடிகர் திலகத்திற்கு 125வது படம் உயர்ந்த மனிதனை தயாரித்து சூப்பர் hit கொடுத்தது. ஏவிஎம் நிறுவனம் இந்த உயர்ந்த மனிதனை ஹிந்தியில் திலீப் குமாரை நாயகனாக வைத்து, அதாவது தமிழில் சிவாஜி கணேசன் பண்ணிய அதே கதாபாத்திரத்தை ஹிந்தியில் திலீப் குமார் நடிப்பதாக நாயகனாக வைத்து ஹிந்தியில் உயர்ந்த மனிதனை தயாரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டது. அவரும் சரி என்று ஒத்துக்கொண்டார். பின்பு உயர்ந்த மனிதன் படத்தை பார்த்துவிட்டு நன்றாக இருக்கிறது, நான் இந்த படத்தை பண்ணித்தாரேன், ஹிந்தியில் தயாரிப்போம், என்ன நடிகர் திலகத்தினுடைய நடிப்பை நான் நடிக்க முடியுமா என்று திலீப் குமார் ஒரு பெரிய கேள்வியை எழுப்பி, அதில் வேணால் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சால் சரியாக வருமா, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா போயிட்டார். இதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதுக்கு பிறகு உயர்ந்த மனிதன் பண்ணுறதை விட பாபுன்னு ஒரு படம் இருக்காமே தமிழில், அந்த படத்தை பண்ணலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியையும் திலீப் குமார் கேட்டிருக்காரு. ஏவிஎம் நிறுவனம் என்ன, உயர்ந்த மனிதனா பாபுவா, திலீப் குமார் என்ன நினைக்கிறார் என்று ஏவிஎம் நிறுவனம் ஆழ்ந்த யோசனையில் இருந்தவாறு இதுவரை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சி என்ன, உயர்ந்த மனிதன் படத்தை சற்று அப்படி விட்டுவிட்டு பாபு என்கின்ற படத்தில், அதுவும் சிவாஜி கணேசன் நடித்த படம் தான், அந்த படத்தை தமிழில் சூப்பர் ஹிட்டான அந்த படத்தை ஹிந்தியில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஏவிஎம் நிறுவனத்தினுடைய பம்பாய் மேனேஜர் சின்னான் மேனன் அவர் மூலமா தகவல் கேட்டிருக்காரு திலீப் குமார். இப்போ இவங்க சரி எது எப்படியோ ஹிந்தியில் நமக்கு ஒரு படம் பண்ணி தரதா ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஏவிஎம் நிறுவனம் பாபு படத்தில் ஒரு பிரிண்ட்டை திலீப் குமார் பார்க்கறதுக்கு அங்கே நார்த் இந்தியாவுக்கு அனுப்பிச்சி வைக்காங்க. அவர் இருக்க இடத்துக்கு பாபு படத்தை போட்டு பார்க்குறாரு திலீப் குமார். பார்த்துட்டு பாபு படமும் சூப்பராக இருக்குது. உயர்ந்த மனிதன் படத்தை பார்த்து விட்டு எப்படி இன்ஸ்பயர் ஆனாரோ அது மாதிரி பாபு படத்தை பார்த்து விட்டு இன்ஸ்பயர் ஆகிறாரு. இப்போ தன்னுடைய ஒபீனியனை சொல்றாரு திலீப் குமார். உயர்ந்த மனிதன் படத்தில் நடிகர் திலகத்தினுடைய கதாபாத்திரத்தை நான் அவரை போல் சிறப்பாக பண்ண முடியும் என்று நினைக்கவில்லை. சரி, ஏன் பாணிக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் மாற்றிக்கிடலாம்னு சொன்னால் அதிலும் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா என் பாணிக்காக நடிகர் திலகம் கேரக்டரை மாத்திரம்னு நினச்சி இருக்கிறதையும் கெடுத்துடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையும் என்கிட்ட இருக்குது. அதனால் உயர்ந்த மனிதன் படத்தை இந்தியில் பண்ணுவதை இப்போது கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுட்டு பாபு படத்தையும் பார்த்துட்டேன். பாபு படமும் சிறப்பாக தான் இருக்குது. இதுலேயும் நடிகர் திலகம் தான் கதாநாயகன். ரைட்டு, இந்த படத்தை பண்ணலாம், நம்ம கூடிய சீக்கிரம் இது பற்றி விவாதிப்போம் அப்படின்னு சின்னான் மேனன் மூலமாக தகவலை ஏவிஎம்முக்கு அனுப்புகிறாரு. இப்போ இவங்க ஒரு வழியா எப்படியோ ஹிந்தியில் இப்போ நமக்கு ஒரு படம் பண்ணித்தர திலீப் குமார் ஒத்துக்கிட்டாரு, அது போதும் அப்படின்னு இவங்க முடிவு வெட்டிட்டாங்க. இப்போ திலீப் குமார் பாபு படத்தின் சார்பாக மேலும் சில டீட்டெயில் கேட்குறாரு. ஐயா, இந்த பாபு படத்திற்கு அது என்ன, அது ஏசி திருலோகச்சந்தர் அப்படிலாம் போட்டிருக்குது, அது என்னன்னு? ஆமாம், ஏசி திருலோகச்சந்தருடைய கதை தான் பாபு. சினிபாரத் நிறுவனம் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தோட ஏவிஎம் நிறுவனமும் கூட்டு சேர்ந்து உருவாக்கி கொடுத்த தயாரித்த படம் தான் பாபு. இந்த பாபு படம் இதனுடைய உண்மையான கதாசிரியர் பி கேசவதேவ். கேசவதேவ் எழுதிய அந்த கதை தான் மலையாளத்தில் ஓடையில் நின்னு அப்படிங்கக்கூடிய ஒரு பேரில் KS Sethumadhavan direct பண்ணி வெளியான படம். தமிழில் எப்படி இந்த பாபு சூப்பர் ஹிட்டோ அது மாதிரி மலையாளத்திலும் ஓடையில் நின்று படம் சூப்பர் hit. ஏற்கனவே த ரிக்ஷா மேன் அப்படின்னு ஒரு ஜப்பானிய படம் வந்தது. அந்த ஜப்பானிய படத்திலிருந்து தான் இதெல்லாம். அந்த ஜப்பானிய படமும் அங்கே super hit the rickshaw man அப்படின்னு பாபு படத்திற்கு கதை வந்த வரலாற்றை இவங்க திலீப் குமாருக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. ஏசி திருலோகச்சந்தரை பற்றியும் தெளிவுபடுத்துகிறாங்க. ஏற்கனவே ஏசி திருலோகச்சந்தரை பற்றி கொஞ்சம் திலீப் குமாருக்கு தெரியும், மேலும் இவர்கள் தெளிவு செய்கிறார்கள். இப்போ பாபு படத்தை பற்றி Thirai mozhi channel நேயர்களே, உங்களுக்கு தெரியும், பல பேர் இந்த படத்தை பார்த்துருப்பீங்க, பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படத்தை பற்றிய அடுத்த தலைமுறையினரும் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். பாபு படத்தில் இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே அந்த பாட்டு, வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா எங்கப்பா, வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி காலை எந்தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா இந்த பாட்டு. இப்படியெல்லாம் msvயினுடைய இசையில் சூப்பர் hit பாடல்கள் பல உண்டு. இந்த படத்தினுடைய கதை அம்சத்தை பார்த்தீங்கன்னா மைய கரு, மேஜர் சுந்தரராஜன் ஒரு பெரிய பணக்காரர், அவருடைய மனைவி சவுகார் ஜானகி, இவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை பேபி ஸ்ரீதேவி. இவங்க வந்து மிகப்பெரிய செல்வந்தர் ஃபேமிலி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகன், கை ரிக்ஷா ஓட்டக்கூடியவர், ஏழை தொழிலாளி. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மேஜர் சுந்தரராஜன் பணக்கார குடும்பத்திற்கு கை ரிக்ஷா ஏழை தொழிலாளி சிவாஜி கணேசன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் விசுவாசமாக நடக்க, ஆகா இந்த மனிதன் ஒரு நல்ல விசுவாசமான மனிதனாக இருக்கிறானே என்று மேஜர் சுந்தரராஜனுக்கும் சவுகார் ஜானகிக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கேரக்டர் பிடிச்சு போக, ஒரு நாள் இந்த ஏழை தொழிலாளி கை ரிக்ஷா சிவாஜி கணேசன் அவர்களை தங்களுடைய இல்லத்திற்குள் அழைத்து நடுக்கூடத்தில் வைத்து அவருக்கு சாப்பாடு போடுறாங்க. ஆகா, எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்தில் கை ரிக்ஷா தொழிலாளி நான் ரொம்ப ஏழ்மையில் வாழக்கூடியவன், என்னையும் மதித்து நடுவீட்டில் உட்கார்ந்து சாப்பாடு போடுறாங்களேன்னு சொல்லி சிவாஜி கணேசன் அந்த காட்சியில் மிக அருமையாக நடிச்சிருப்பார். அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டே தன்னை இவ்வளவு மதிக்கிறாங்களே, இவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இவர் ஆனந்தத்தில் அழுதுகிட்டே சாப்பிடக்கூடிய அந்த காட்சி, இதுதான் படத்தினுடைய மைய கரு. சிவாஜி கணேசன் இப்போது அந்த குடும்பத்தின் மீது உயிரையே வைத்திருக்கிறார். தன்னை மதித்து நடுக்கூடத்தில் வைத்து உணவு பரிமாறிய அந்த மேஜர் சுந்தரராஜன், அவரது மனைவி சவுகார் ஜானகி, அந்த தம்பதியினர் மீது நன்றி கடன் பட்டிருக்கிறார். ஒரு சூழலில், ஒரு விபத்தில் அந்த பணக்கார தந்தை மேஜர் சுந்தரராஜன் இறந்து போகவே சவுகார் ஜானகி இளம் விதவையாகி விடுகிறார். அந்த கை குழந்தை, பெண் குழந்தை பேபி ஸ்ரீதேவி, அவர் தான் நடிச்சிருக்காரு, குழந்தை நட்சத்திரம். இந்த தாயும் அந்த பிள்ளையும் தனித்து விடப்படுகிறார்கள். அவர்களும் வறுமை நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆனால் அந்த குடும்ப தலைவன் பணக்காரன் இறந்து விட்டால் கூட இந்த தாயும் சேயும் நிர்கதியாக நிற்பதை பார்த்து இவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக தன் உயிரையும் கொடுக்க துணிகிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவரும் ஏழ்மையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் கதை, இதுதான் திரைக்கதை.
இந்த விசுவாசமிக்க நடிகர் திலகத்தினுடைய கதாபாத்திரம் பெரிய ஹைலைட்டாக நின்னது. தமிழில் இந்த படம் அப்படி ஒரு hit. சிவாஜி கணேசன் கேரக்டர் மேலே நமக்கு ஒரு மரியாதையையும் அவர் செய்யக்கூடிய இந்த தியாகத்தை பார்த்து அவர் மீது ஒரு தீராத மதிப்பையும் மக்கள் அவர் மீது ஒரு இரக்க குணத்தையும் பெற்றார்கள். படம் இந்த உணர்வுக்காகவே சூப்பர் ஹிட்டாக ஓடியது. msv ரீ ரெக்கார்டிங் பாடல்கள் எல்லாமே ரொம்ப டாப். இவ்வளவு கதை திரைக்கதை விஷயத்தையும் திலீப் குமாரிடம் ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர் தெரிவிக்கிறார். படத்தை பார்த்திருந்தால் கூட இந்த அளவிற்கு உணர்வு பெறுவதற்கு இதை ஆழமாகவும் அழுத்தமாகவும் இவர்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. சொன்னார்கள். திலீப் குமார் ஏற்கனவே பாபு படம் அவருக்கு பிடித்திருந்தது. இப்போது முழுமையாக தெரிந்த பிறகு இவருக்கு மிக நன்றாக பிடித்திருக்கிறது. இப்ப மீண்டும் இந்த படத்தை திலீப் குமார், இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், ஏவிஎம் குடும்பம் இவங்கெல்லாம் உட்கார்ந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இப்போ சொல்றார் திலீப் குமார், ஐயா உயர்ந்த மனிதன் படமும் சூப்பராக இருந்தது, அதை நாம் பண்ண வேண்டாம்ங்கிறதுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன். சிவாஜி கணேசனை போல் என்னால் நடிக்க முடியாது. இந்த பாபு படத்தில் சிவாஜி கணேசன் கேரக்டர் எடுத்து நான் பண்ணுறேன், நான் நடிக்கிறேன், என்னாலையும் திறம்பட செய்ய முடியும். ஆனால் எனக்கு இதில் என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, கதாநாயகன் கை ரிக்ஷா ஓட்டக்கூடியவர். இது இந்தியாவில் கொல்கத்தாவில், அதாவது மேற்கு வங்கத்தில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது இந்த கை ரிக்ஷா ஓட்டுறது. டில்லி, மும்பை போன்ற நகரங்களில் அது கிடையாது. ஆக கல்கத்தாவை பேஸா வச்சு நான் இந்த படத்தில் நடித்தேன்னா டில்லி மும்பையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது என்ன கை ரிக்ஷா, இது என்ன என்று அது அந்நியப்பட்டு போகும். இதுதான் இப்போது எனக்கு உதைக்கிறது என்று சொல்லி, சரி எதுக்கும் நான் இதை என்ன செய்யலாம்னு யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லி பழையபடியும் ஒரு நார்த் இந்தியா போயிட்டார். இப்போ இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவரும் ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர்களும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுறாங்க. என்ன ஆலோசனை பண்ணுறாங்கன்னா, கே பாலச்சந்தர் சொல்கிறாரு, ஐயா ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர்களே, திலீப் குமார் மிகப்பெரிய மூலக்காரர், சினிமா தொழிலில் எல்லா தொழில்நுட்பத்தையும் ஆழமாக அழுத்தமாக அகலமாக தெரிஞ்சவர். அவர் சொல்கிறது உண்மைதான். நானும் ஒரு பெயர் பெற்ற இயக்குனர், ரெண்டு கத்தி ஒரே உரக்கொள்ள இருக்கக்கூடாது, எனக்கு என்னமோ இது சரியாக வராது, அவர் மிகப்பெரிய அறிவாளி, அவரே மிகப்பெரிய டைரக்டர், நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன் என்று பாலச்சந்தர் ஒதுங்கி கொண்டார். பின்பு வடக்கிருந்து திலீப் குமாரிடம் பாபு படத்தில் நடிப்பதற்கான தகவலும் சரியாக வரவில்லை. இப்படியாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த உயர்ந்த மனிதன் படத்தையும் திலீப் குமார் தன்னால் நடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பாபு படத்தையும் தன்னால் ஹிந்தியில் திறம்பட அவரது கதாபாத்திரத்தை நடிக்க முடிந்தாலும் கூட கைரிக்ஷா என்பது டில்லி, மும்பை போன்ற நகரங்களில் இல்லை என்பதால் அதன் மீது என்ன முடிவெடுப்பது என்கின்ற குழப்பத்திலும் அவர் ஆழ்ந்து விட்டார். ஒரு வழியாக உயர்ந்த மனிதனும் ஹிந்தியில் உருவாக்கப்படவில்லை, பாபு படமும் ஹிந்தியில் உருவாக்கப்படவில்லை. முடிவாக ஏவிஎம் நிறுவனத்தார் என்ன முடிவுக்கு வந்தார்கள் என்றால், நாடுதோறும் அந்தந்த மொழிகளில் நல்ல நடிகை நடிகையர், நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் இருந்தாலும் தமிழுக்கு கிடைத்த நடிகை நடிகையர், தமிழுக்கு கிடைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் இவர்கள் மிக உயரிய சிறப்பு பெற்றவர்கள் என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று ஏவிஎம் குடும்பத்தினர் மார்தட்டி சொல்கின்றனர். இதற்கு சான்றாக இவர்கள் ஏற்கனவே எடுத்த அன்னை, சர்வர் சுந்தரம் இது போன்ற படங்கள் தமிழிலிருந்து ஹிந்திக்கு கொண்டு போன பிறகு எவ்வளவு சங்கடங்களை சந்தித்தன என்பதை உதாரணமாக சொல்லி தமிழ் நடிக நடிகையரையும் தமிழ் தொழில்நுட்ப கலைஞர்களையும் இப்போதும் மார்தட்டி பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள் ஏவிஎம் நிறுவனத்தினர். இந்த தகவலை நானும் பெருமையோடு உங்களுக்கு சொல்லி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். உங்கள் தோழர் எல்வி ஆதவன்.